நம்மளு என்ன வெளியில் பற்ற வச்சாச்சு வழக்கம் போலயே.
ஆ வழக்கம் போல் நம்ம வீட்டில் சிலிண்டர் தீந்துருச்சு. ஹாய்ப்பா எப்பா
அங்கே கொஞ்சம் தள்ளி உட்கார, அந்த கிராஸாக உட்காந்துக்க.
இத்தனை படி வச்சுக்கிறது இப்போ நல்லா தான் இருக்குமாம்மா.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல், எல்லாருக்குமே மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து நேற்று பொங்கலுக்கு எங்கள் அக்கா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து நைட்டு பால் காய்க்குவோன்னு சொல்லிட்டு காய்க்கிற சிலிண்டர் தீந்துருச்சு நைட்டு. சரின்னு நாங்கள் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் பொங்கல் எடுத்து வந்துருந்தோம். அதே சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கியாச்சு. இப்போ காலையில் இன்றைக்கி மாட்டு பொங்கல்லாம் சரி இன்றைக்கி வரமாட்டாங்க சரின்ட்டு ஃபோன் பண்ணாலும் வரமாட்டாங்கன்ட்டு நான் ஃபோன் பண்ணலை, நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு இன்றைக்கி வெளியில் விறகடுப்பு பற்ற வச்சுட்டேன். சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். இப்போ மணி 10 மணி ஆகுது. இவங்க இப்போ தான் கடைக்கு போயிட்டு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சிலிண்டர் தீர்ந்ததுனால நம்ம இட்லி, நான் இட்லி இன்னைக்கு மாட்டு பொங்கலுங்கிறதுனால கடையிலலாம் இட்லி இருக்குமானே எனக்கு தெரில. எங்கள் ஊரில் டவுன்லலாம் இருக்கலாம், இங்கே இருக்குமான்னு தெரில. ஆனால் இவங்க இப்போ இட்லி வாங்கிட்டு வந்தாங்க எனக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம்னா சிலேபி மீன், இது சிக்கன் வாங்கியிருக்காங்க.
சிக்கனு.
நான் மாங்காய் வாங்கிட்டு வர சொன்னேன். மாங்காவும் பச்சை மிளகாவும் உருளைக்கிழங்கு நான் இப்போ சொல்லவே இல்லை, நைட்டு சொன்னேன்.
ம்.
அந்த ஞாபகத்தில் உருளைக்கிழங்கு ஓ சிக்கனுக்கு வாங்கிட்டு வந்ததா?
நான் சிக்கனுக்கு வாங்கிட்டு வந்தது. ம்.
வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னும் எந்த வேலையும் செய்யலை. நாங்கள் எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டேன். பாத்திரத்தை எனக்கு வெளியில் அள்ளி போட்டுட்டேன். ஏன்னா நேற்று மாவெல்லாம் அரைச்சோமா சரின்னு எல்லாத்தையும் வெளியில் போட்டு நல்லா கழுவிக்குவோன்ட்டு வெளியில் எடுத்து வச்சிட்டேன். சாப்பாட்டை வச்சு விட்டுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு தான் அடுத்தடுத்து ஒரு ஒரு வேலையை நம்ம பண்ணணும். ஏன்னா ஏன் கிட்டக்கே வச்சுக்கிட்டோம்னா இது கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிட்டேன்னா அடுப்பை எரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ட்டு இங்கே பக்கத்துலேயே வச்சுட்டேன் பாத்திரத்தை.
இல்லை, இங்கேயே வச்சுக்கலாம் தான்.
ம் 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 சரி, இங்கே வச்சுட்டேன்.
அங்கே ஒரு சிமெண்ட் கட்டை கட்டி பாத்திரம் அங்கே விளக்கையாமல என்னமா
பாத்திரத்தை கழுவுவோம். பாத்திரத்தை கழுவிட்டு தான் மீனெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
சாப்பிட்ரு.
இல்லை வளக்கிட்டு தண்ணி முன்னு கிளம்புறோம்.
தண்ணி வருதா?
நார், தேங்காய் நார் வச்சு வளர்க்குவோம். உள்ளே இருந்த ஸ்க்ரப்பரை வச்சே வளர்க்குறோம்ல.
தேங்காய் நிறையா வச்சுக்கலாம். ஸ்க்ரப்பரு அந்த
எனக்கு இந்த டீ போடுற பாத்திரம்லாம் வளர்க்குறப்ப அதை போட்டு தேய்க்கிறப்ப இல்லை இல்லை இங்கே போகாதம்மா.
தேங்காய் நாரை விட அந்த ம்
அழுத்தி தேய்க்கிற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த்து வேணும்ல. அதனால் அந்த கம்பி நார்னா கொஞ்சம் இது பண்ணாலே இதாயிடும்.
இந்த இன்னும் ஒரு கொஞ்ச நாள் விட்டோம்னா இது இதாயிரும்.
நாளைக்கு பறிச்சிடணுமாம்மா.
நாளைக்கு பறிச்சிடணும். நல்லா இருக்கு ஒரு காய்.
ம். ஆனால் நாங்கள் இந்த டைம் முன்னாடி ஃபஸ்ட்டு வந்தப்போ வேஸ்ட் பண்ணிட்டோம்.
ம் ம் வேஸ்ட் பண்ணல எல்லாத்தையும்.
இந்த டைம் வந்து நாங்கள் சுண்டைக்காய் வேஸ்ட் பண்ணலை. கரெக்டாக அப்பப்போ சமைச்சு சாப்பிட்டோம்.
நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கு. பச்சையாகவே சாப்பிட்றலாம் போல்.
ஆமாம். அப்புறம் வந்து துவையல் அரைச்ச துவையலும் சூப்பராக இருந்ததுல்ல அன்னைக்கு.
ம்
லெமன் சாதத்துக்கு அரைச்சிருந்தோம் சுண்டைக்காய் துவையல் நல்லா இருந்தது.
சரி, இதை இங்கே வெளில வச்சுட்டு எங்கேயும் போயிடாத, நாய்க்கு வீட்டு போயிடும்.
ம். நீங்கள் வேறு உட்கார வர, நீங்கள் எங்கன்னு போகிறீங்க?
ம்
அடுப்புள்ள தள்ளிக்கிட்டுன்னு உட்காருங்க சத்த. நான் ஏன்னா வளர்க்குற வரைக்கும்.
ம் இந்த பாத மரமும் நம்மளை விட்டு போகாதட்ட இருக்கு சொல்லுது.
ஆமாம். ஆ. இது அத்தி.
அத்தி.
ஆனால் ஆடுதுன்னு மடி இந்த மழையில் அழுகி போய் திரும்பவும் அது நமக்கு வளர்ந்துரும்னு நினைக்கிறேன்.
ம் ம் பாருங்க, நல்லா அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அம்மாலாம் அங்கே வந்து மீன் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த பொங்கல் நாள் பார்த்து இது கவனிக்கவே விட்டோம் சிலிண்ட்ரு இல்லைங்கிறத.
நல்ல உயிர் மீன் தான்மா.
ம் நல்லா பெரிய பெரிய மீனாக தான் இருந்துச்சு.
ஆ, பெருசு பெருசாக இருக்குதா. சிலேப்பி மீன் எங்களுக்கு பிடித்த மீன்.
ம் நல்ல குளத்து மீன், நல்ல மீன்.
இந்த செதில்லாம் நல்லா இருக்குது, ரெட்டாக இருக்கு பாருங்க.
ம்
ஆனால் கொஞ்சம் எனக்கு தான் கஷ்டமாக தெரியுது.
ம் முத்திடுச்சா?
ஆர்வம்ண்ணா. ஆ
நல்லா வறுவல் பண்ணி விட்ரு. நெய் ஊற்றி
வேற சிக்கன் என்ன பண்ண?
சிக்கனாக வறுவல் பண்ணிவிடு.
நாங்கள் அன்னைக்கு எங்கள் அம்மா அப்பா வருஷம் கொண்டு வர அன்னைக்கு செஞ்ச சிக்கனே நாங்கள் சாப்பிடாம மீதம் இருந்து கொட்டிட்டோம்.
அரை கிலோ தான் நான் வாங்கியிருக்காது.
எது அது அன்னைக்கு ஒரு அன்னைக்கு நீ நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்ல, சாப்பிடல நான் சும்மா எடுத்து வச்சுருந்தேன்னா நைட்டு டைகருக்கு வச்சு விட்டுட்டேன்.
இல்லைன்னா குழம்பு வச்சு விட்றேன். ம்
அப்பா பிடிச்சி ஒரு கிரிப்பாக இருக்க மாட்டுது எனக்கு.
அருவம் தீட்டு தரவா?
நல்லா தீட்டு தாங்க. நம்ம சுத்தம் பண்ணாமலே இருந்துட்டு அப்படியே வச்சுட்டோம் அந்த மழை நேரத்துக்கு அவ்வளோ சூப்பராக விட்டோம்.
ம்.
அருவாமன்னா கொஞ்சம் இதாக இல்லை. சனையெல்லாம் இருக்குமா?
இந்த மீன் வந்து 1.5 கிலோ வந்து 200 ரூவா இன்றைக்கி வந்து.
நல்லா தான் இருக்குது.
ம்.
இந்தாங்க தீத்தி கொடுங்கங்க கொஞ்சம்.
சிக்கன் வந்து 320 ரூபாம்ல ஒரு கிலோ.
பா எதுக்கு சிக்கன் வாங்குனீங்க? என்றைக்கு அப்போனா எவ்வளோ? 160 ரூபாயா?
160 ரூபா அரை கிலோ.
தேவையே இல்லை அது. இப்போ மீன் குழம்பு இருக்கிறப்ப நம்ம சிக்கன் அவ்வளோ எடுத்துக்கவே மாட்டோம்.
இல்லைன்னா சிக்கனை இது பண்ணி குழம்பு வச்சு வச்சிரு, பார்த்துக்குவோம்.
ம் சரி இந்தாங்க, இது பண்ணுங்க. தீத்தி கொடுக்குறீங்களா?
ம். உள்ள மண் தொட்டுக்க அப்படியே.
ஆ குட்டி குட்டி மீன் இது பண்ணிட்டு எனக்கு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக தெரியுது.
இல்லை சின்ன மீன் வாங்கிருக்கலாமோ?
ஆமாம், நம்ம சின்ன மீனே கட் பண்ணிட்டு கட் பண்ணுறது தான் ஒரு இது.
பார்த்து வெட்டணும்.
அந்த முள் கொஞ்சம் அழுத்தமாக இருக்குல்ல, சின்ன மீனுக்கு நைஸாக இருக்கும், இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும்.
ம். இப்போ மீன் ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கலாம் பேருக்கு. ம்.
நமக்கு இது ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தான் ரெண்டு பேருக்கு. கத்திரி எடுத்து வந்து கத்திரிக்கோல் எடுத்து வந்து வெட்ட முடியாதா?
அப்புறம் அது கஷ்டமாக இருக்கும். முள் நைஸாக இருந்தால் அதில் இது பண்ணிடலாம்.
ம். கடல் மீன் வெட்டிடலாம், ஆற்று மீன் வெட்ட முடியாது, குளத்து மீன்.
இது கொஞ்சம் அந்த முள்ளெல்லாம் அழுத்தமாக இருக்குல்ல, அதனால கஷ்டமாக இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து நாங்கள் இந்த வருஷம் பொங்கல் இல்லை, அதனால தாங்க பெரிய வீட்டுக்கு நாங்கள் போகலை. இல்லைன்னா அங்கே தான் போயிருப்போம். ஆமாம், மீன் குழம்பு சும்மா தக தகன்னு கொதிச்சிக்கிட்டு இருக்காப்புல.
ம். ம்.
ஆனால் அக்கம் பக்கம் எந்த வேலையும் பார்க்க முடியல, இதுலேயே தான் கவனம் இருக்குது.
ம்.
ஐயா அந்த ஆள் பேசிக்கிட்டே குழம்பு வச்சாச்சு. அதான் பாப்பா என்ன சுற்றி குக்கரில் வச்சுருக்கீங்கன்னு கேட்குது.
<laughs>
இந்த குக்கர் வந்து அந்த ரெண்டு கைப்பிடியே உடஞ்சிருச்சு, விசில் ஒர்க் ஆகலை. என்ன பண்ணலாம்? ஏன் அதை வந்து இப்போ குக்கர் இது மாதிரி ஆயிட்டுனா வந்து பழசை கொடுத்துட்டு புது குக்கர் வாங்குவாங்க. நம்ம ஏன் கொடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு நான் இதை ஒரு குழம்பு வைக்கிற பாத்திரமா மாற்றியாச்சு. ஏதாவது வறுக்கிறதுக்கு இந்த கம்மங்கூழ்லாம் காய்க்குவோம் பாருங்க, அந்த மாதிரி டயத்துலலாம் இதில் தான் கிண்டுவேன். ஏன்னா இது அடி நல்லா கனமாக இருக்கிறதுனால சீக்கிரம் அடி பிடிக்காது. அது மாதிரி வறுக்கிறது உளுந்து பயிர் எதுவும் வறுக்கிற மாதிரி இருந்தாலும் இதில் தான் வறுக்குவேன்.
மீன் வறுத்துட்டே இல்லையா?
இப்போ தான் சாப்பிட்டு நான் மிஸ்ஸில் இது இருக்க அருவாளை வெட்டிக்கிட்டேன் பாருவாம்மா.
Very good very good very good.
எங்கடி ஏதாவது எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
Very good.
எங்கே இந்த இருக்கு பாருவாம்மா.
நினச்சிட்டு தான் இருந்தேன் நீ எப்படியும் வெட்டிவேன்ட்டு.
இந்த இருக்கு பாருப்பா. இருந்தாலும் ரெண்டு இடத்துல இதாயிடுச்சு எனக்கு.
அச்சச்சோ.
கொஞ்சம் பெருசாக இருக்கவே அது என்ன அதில் அரியறதே எனக்கு கஷ்டம், அழுத்தமாக இருந்துட்டு. டீ அடுப்பில் இருக்குது. ஐயா டீக்காக வெயிட்டிங்.
ம். என்ன பெல்ட்டெல்லாம் பயங்கரமாக விட்டுருக்காரு டாடி.
எங்கேயா போய் வாறு போட்டிருக்கியாம்ல.
Belt belt.
எங்கே நீங்கள்?
நேரம் தான். ஆனால் இன்னைக்கு பார்க்குறப்ப அது என்னமோ ரொம்ப எவ்வளோ நேரம் வளர்த்துருக்குறோம் மீன், அவ்வளோ நேரம் அஞ்சு அலசி இந்த அடுப்பில் செய்ய. ஆமாம்,
ம்.
மீன் வறுவல் நம்ம குழம்புத்தூள் மட்டும்தாம்மா. நம்ம மண்ணை மாமை மசாலாவில் உள்ள குழம்புத்தூள் போட்டிருக்கேன்.
ம்.
கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, உப்பு போட்டு அப்படியே பரட்டி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டேன். இப்போ அப்படியே தோசைகள் எடுத்து வச்சாச்சு. அப்படியே வறுத்தெடுக்க வேண்டியதான். சிலிண்டர் இல்லாதப்ப தான் இவங்க ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ரசம் வைக்கணுங்கிறாங்க.
ரசம் கொஞ்சோண்டு வச்சு விட்ருவோம்.
சிலிண்டர் இல்லாமல் எனக்கு வெளியில் சமைச்சதே பெருசுன்னு நினச்சேன்.
கொஞ்சமாக கொஞ்சமாக கொஞ்சமாக.
கொஞ்சமாலாம்
ரசம் வச்சு தான் ஆகணும்.
ம்.
வை வச்சுதான் ஆகணுமா?
வச்சுதான் ஆகணுமா?
ஐயா வச்சு கொடுக்கும் சித்தி.
இல்லை, அதான் மாமா ரசம் தான் பெரும்பாலும் கறி மீன் ஆக்கினாலும் கறி ஆக்கினாலும் அவன் ரசம் இல்லாமல் கடைசியாக ரசம் எங்கன்னு கேட்பான்.
வைக்க முடியாதியா பையன். ம் ம். சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் நான் பாத்திரம்லாம் கழுவிட்டு சாப்பாடெலாம் மாற்றி வச்சுட்டேன். பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கு இப்போ தான். நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். ஹரி சரத்தெல்லாம் வந்தாங்க. வந்துட்டு நான் அங்கே பெரிய வீட்டுக்கு கூப்பிட்றதுக்காக வந்தாங்க. நான் குளிச்சுட்டு வரேன் அப்போ போகன்னு சொல்லி இப்போ தான் அவங்க போனாங்க. சாப்பிட சொன்னதுக்கு சாப்பிட்டாங்களாமா. இதை அடை செய்கிறதுக்கு வந்து பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தான் அடை செய்யணும். அப்புறம் சாப்பாடு மாற்றி வச்சிட்டேன். இது வந்து மீன் வறுவல், அப்புறம் சூப்பராக மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம் நாங்கள். நானும் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நானும் பாப்பாவும் பெரிய வீட்டுக்கு போவோம். ஏன் பாப்பா?
ஆமா.
ஆமாம், நீ சாப்பிடுவாப்பா. ஈவினிங் வந்து சாரீ கட்டிக்கலான்ட்டு இப்போ குளிச்சுட்டு நைட்டியே போட்டாச்சு. ஈவினிங் தான் சாரீ கட்டிக்கணும். ஓகே, சாப்பிட்டுட்டு பெரிய வீட்டில் போய் பார்ப்போம். நாங்கள் மதியம் இப்போ சாப்பிட்டுட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வெளியில் வந்தேன்னா இந்த பட்ரோஸ்லாம் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். நாங்கள் முன்னாடி வந்து ஒரு சின்ன சின்ன குச்சியாக தான் இதில் ஊனி வச்சுருந்தோம். ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன குச்சி இது மாதிரி தான் கட் பண்ணி சின்ன சின்ன குச்சியாக தான் இந்த மாதிரி ஊனியிருந்தோம் நாங்கள். இப்போ அதே மாதிரி ஊனி விட்ருவோம். இது ஏற்கனவே நான் மண் கொட்டி நல்லா ஊறி பொல பொலன்னு இருக்கு. இப்படி தான் ஊனியிருந்தோம் முன்னாடி. சின்ன சின்ன குச்சி அதுலேயே இவ்வளோ வந்துருச்சு. இந்த இதை விடவப்பா இதுதான் அழகா இருக்கு.
ம்.
இருக்குல்ல. இது போதும்.
இதுலயும் நிறையா இருக்கு சித்தி.
இதுதான் மெயின் செடியாக இருக்கும். இதுலேருந்து அப்படியே அடுத்தடுத்து வந்துடுது. சின்ன சின்ன கட் பண்ணிக்கலாம்.
இது வர்றப்ப நல்லா இருக்குல்ல, அதனால தான் சரி மாற்றி வச்சு விடுவோம் அப்படின்ட்டு இது பண்ணுறேன். அப்புறம் மண் அப்படியே செட்டு கட்டி ஆகிடுது. அதை வந்து உடச்சி விடணுமோ குத்தி விடணுமான்னு தெரியலப்பா.
அது மேலே லைட்டாக தண்ணி தெளித்து.
தண்ணி இப்போ மழை பெஞ்சு ஈரமாக இருந்ததுப்பா, ரொம்பவும் இருக்க வேண்டான்னு தான் ஊற்றலை. அப்படியே கல்லாயிடுது.
ம்.
ம்
அது ஒன்றும் பண்ணாது.
ம் இங்கே பாருங்க, இப்போ இந்த சைக்கிளை வச்சுட்டு இவங்களுக்கு தான் ஜாலி. இப்போ தான் வந்துட்டு போனாங்க அப்போலாம். அடுத்து இந்த ஈரம் அப்பா ஒரு குருவி சூப்பராக இருக்குப்பா. எப்படி தெரியுங்களேன்? ஆ அதான் இருக்குது இருங்க. சைக்கிள் சைக்கிள் என்ன ஹரி என்ன? ஆ வாங்க. சித்தப்பாவை பார்த்தீங்களா? தெருவுக்குள்ள இல்லையா? ஆ திறக்க மாட்டானா? இரு இரு நான் வரேன். ஆ தூக்கி விடு, அண்ணன் வரட்டும். பிரேக் அமுத்திக்க அப்போ டக்குனு ஏந்துரும். இதில் இறக்குறதுக்கு ஒரு ஆசை, அதுக்காக.
ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
ஆ ரெஜிஸ்டர் பண்ணியாச்சுல, நல்லது. அவங்க சித்தப்பா செல்லை வச்சுட்டு போயிட்டாங்க. பாப்பாவை கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்கல்ல, ஃபோனை வச்சுட்டு போயாச்சு. ஆள் அட்ரஸை காணும். மணி 3 ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிட வரலை. அப்போ நம்ம வீட்டில் மாட்டு பொங்கல் வைக்கிறதா?
வைக்கல சித்தி, வைக்கல.
வைக்கலை. ஓ
அப்புறம் எப்படிடா எதுக்குடா மாடு முடி பாட்டணும்?
ஏ மாடு குளிப்பாட்டணும் தான், அதெல்லாம் குளிப்பாட்டணும்.
ஆ பொங்கல்
பொங்கல்
வைப்பாங்களே.
ம்
சித்தி உள்ளே வந்தாலே உருட்டுறாமா என்ன மட்டும்தான்.
வைக்க மாட்டாங்க.
உள்ளரி வைப்பாங்க சுத்தி.
உள்ளரி வைக்கிறாங்களா? நான் வந்து இந்த சாரி தான் கட்ட போகிறேன். இப்போ தான் பட்டை எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டே பட்டை எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் கிளம்புறது.
கத்துறா கேமி.
இருங்க, எடுத்து வச்சு
அவர் மட்டும் சொல்லிட்டு வந்தீங்களா?
சுத்தி உங்களை சாப்பிட்றதுக்கு கூட தான் நான் வந்தேன்.
சாப்பிட்றதுக்கு கூடாதீங்களா?
பெரியம்மா சட்டிங்களா வாங்க.
நான் கிளம்பி வரேன்.
சித்தி கிளம்பிட்டு வரோம்.